வணக்கம் நண்பர்களே இது உங்கள் வைரவ பழனிசாமி நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இது ஆறாவது சீரீஸு ஒரு ஐம்பது கேள்விகள் முப்பது நிமிடங்கள் பார்க்கலாம் குயிக்காக நம்ம இதில் என்னென்னா இப்போ டிஎன்பிசி குரூப் இரண்டு தேர்வு வர்றதுனால ஆன்சரையும் நம்ம மார்க் பண்ணி ரீட் பண்ணிகிட்டே போக போகிறோம் மேபி ஃபிஃப்டீன் மினிட்ஸில் யூ கேன் லிசன் ரைட்டா ஓகே பார்க்கலாம் குஜராத்தில் உள்ள எந்த பழங்கால இடத்தில் தேசிய கடல்சார் பாரம்பரிய வளாகம் நேஷனல் மேரிடைம் ஹெரிடேஜ் காம்ப்ளெக்ஸ் என்எம்ஹெசி உருவாக்கப்பட்ட வருகிறது ஸோ தட் இஸ் லோத்தல் லோத்தல் ஓகே இரண்டாவது கேள்வி வடகிழக்கு பிராந்திய மாணவர்களிடையே எந்த துறை குறித்த விழிப்புணர்வை ஊக்குவிப்பதற்காக நார்த் ஈஸ்ட் ஸ்பார்க்ஸ் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது இட் இஸ் ஃபார் விண்வெளி அறிவியல் தொழில்நுட்பம் விண்வெளி அறிவியல் தொழில்நுட்பம் தேர்ட் கொஸ்டின் சிர்கான் என்பது எந்த நாட்டால் உருவாக்கப்பட்ட ஸ்கிராம் ஜெட் இயங்கும் ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை ஆகும் ரஷ்யா ரஷ்யாவுடையது ஃபோர்த்து கொஸ்டின் பாதுகாப்பு பாதுகாப்பு அமைச்சரால் தொடங்க தொடங்கி வைக்கப்பட்ட மந்தன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேசிய மாநாட்டின் மைய கருப்பொருள் என்ன இரண்டாயிரத்தி இரு நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஆண்டுக்கான ஆத்ம நிர்பர் பாரத்துக்கான மூலோபாய வரைபடம் ஓகே சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட ஜப்பானிய மூளை காய்ச்சல் தட் இஸ் ஜப்பானீஸ் தட் இஸ் ஜே எந்த காரணியால் ஏற்படுகிறது வைரஸ் நிறைய பேர் நினைக்கிறாங்க அது வந்து புரோட்டோசாவாக்கி புரோட்டோசாவா கிடையாது வைரஸ் இந்தியாவின் முதல் பிரதமர் முதல் பிரதமர் மித்ரா பூங்காவின் அடிக்கல் எந்த மாநிலத்தில் நாட்டப்பட்டுள்ளது உத்தரப்பிரதேசம் உத்தர பிரதேசம் ஏழாவது கண்டுபிடிப்பு குறியீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியாவின் தரவரிசை ரேங்க் என்ன அப்படின்னா முப்பத்தி எட்டாவது ரேங்க் இது ரொம்ப முக்கியமான கேள்வி மாணவர்களே ரொம்ப முக்கியம் பாருங்க ரைட் எட்டாவது கேள்வி ஆர் பீகார் பழங்குடியினர் முதன் முதல் முதன்மையாக எந்த மாநிலத்தில் காணப்படுகின்றனர் தட் இஸ் ஜார்க்கண்ட் ஜார்க்கண்ட் மாநிலம் ஒன்பதாவது கேள்வி சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட பெண்ணா நதி எந்த மாநிலங்கள் வழியாக பாய்கிறது தட் இஸ் கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம் கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம் பத்தாவது கேள்வி சமீபத்தில் செய்திகளில் இடம் பிடித்த நேற்றான் ஏரி எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான எல்லையை அமைந்துள்ளது தட் இஸ் தான்சானியா மற்றும் கென்யா தான்சானியா மற்றும் கென்யா பதினோராவது கேள்வி பசிபிக் ரீச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பயிற்சி எந்த நாட்டில் நடத்தப்படுகிறது தட் இஸ் நடத்தப்பட்டது நான் முடிஞ்சிச்சு ஸோ சிங்கப்பூர் சிங்கப்பூர் பனிரெண்டு டைஃபூன் ஏவுகணை அமைப்பை எந்த நாடு உருவாக்கியது தட் இஸ் அமெரிக்கா அமெரிக்கா பதிமூன்றாவது கேள்வி புதிய ஆய்வின்படி மாரடைப்பை நீண்ட காலமாக தடுப்பதற்கு ஆஸ்பிரினை ஆஸ்பிரின் இன்னொரு பேர் நம்ம நேரம் மேக்ஸிமம் மார்க்கெட் வந்து ஈகோஸ்பிரின் விட எந்த மருந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் தட் இஸ் குளோபி குளோபிடெக்ரால் குளோபிடெக்கரால்ங்கிறது புதுசாக உருவாக்கப்பட்டுள்ள ஒரு மருந்து பதினைந்தாவது கேள்வி காற்று தரவரிசை குறியீடு ஏர் குவாலிட்டி இன்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அறிக்கையின்படி காற்று மாசுபாட்டால் ஆயுள் காலம் எட்டு புள்ளி இரண்டு ஆடுகள் குறைவதை எந்த மாநிலம் யூனியன் பிரதேசம் பதிவு செய்கிறது தட் இஸ் டெல்லி டெல்லி ஓகே ஸ்மோக் தட் இஸ் ஸ்மாக் ரைட் ஸோ ஸ்மோக் ப்ளஸ் பாக் ஸ்மாக் நமக்கு தெரியும் நவம்பர் டிசம்பரில் அந்த பிரச்சனை உண்டுதில்லை ரைட் அடுத்து கேள்வி செமிகான் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்தியாவின் முதல் முழுமையாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முப்பத்தி பிட் நுண் செயலியின் ஆப்பின் பெயர் என்ன விக்ரம் மூணு ரெண்டு ஜீரோ ஒன்று விக்ரம் முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று பாத்தீங்கன்னா பதினாறாவது கேள்வி பெண்கள் ஒன் செகண்ட் ஆ பெண்கள் குறித்த தேசிய வருடாந்திர அறிக்கை மற்றும் குறியீட்டியின் நாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை எந்த அமைப்பு வெளியிட்டுள்ளது தட் இஸ் தேசிய பெண்கள் ஆணையம் நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் பதினேழாவது கேள்வி பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பட்டு துணியா துணியான விருந்தாவணி வஸ்திரம் எந்த தெய்வத்தின் குழந்தை பருவ கதைகளையும் தெய்வீக லீலைகளையும் முதன்முறை முதன்மையாக சித்தரிக்கிறது கிருஷ்ணர் பதினெட்டாவது கேள்வி மத்ஸ்யா சக்தி திட்டம் ப்ராஜெக்ட் எந்த துறையுடன் தொடர்புடையது மீன் வளம் மற்றும் மீன் வளர்ப்பு மீன் வளம் மற்றும் கேள்வி எக்ஸைஸ் பிரைட் ஸ்டார் என்பது எந்த நாடு நடத்தும் பலதரப்பு பயிற்சி ஆகும் எகிப்து நடத்தக்கூடியது எகிப்து நடத்தக்கூடியது இருபதாவது கேள்வி புனாட்சங் புனாட்சங் நீர்மின் திட்டம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது தட் இஸ் பூட்டான் பூட்டானில் அமைந்துள்ளது இருபத்தி ஓராவது கேள்வி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குயிலின்பரே நோய்க்குறி குயிலியன் பேரே சின்ரோம் ஜிபிஎஸ் அதிகரிப்பை பதிவு செய்ய பதிவு செய்த நகரம் தட் இஸ் காசா காசா இருபத்தி இரண்டாவது கேள்வி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சர்வதேச பெரிய பூனை கூட்டணியில் ஐபிசிஏ நேஷன் பிக் ஹேட் அசோசியேஷன் அதிகாரப்பூர்வமாக இணைந்த நாடு இது தட் இஸ் இலங்கை இலங்கை இருபத்தி மூன்றாவது கேள்வி சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட ஐஎன்எஸ் கட்மட் என்றால் என்ன ஸ்டீல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் கோர்வட் அதான் காட்மெட் இருபத்தி நான்காவது கேள்வி மடுவா சமூகத்தினர் முதன்மையாக எந்த மாநில பிரைமரியாக இங்கே காணப்படுகிறார்கள் மேற்கு வங்காளம் மேற்கு வங்காளம் இருபத்தி ஐந்து மைத்ரி பயிற்சி என்பது இந்தியாவிற்கும் எந்த நாட்டுக்கும் இடையான கூட்டு இராணுவ பயிற்சி ஆகும் தட் இஸ் தாய்லாந்து தாய்லாந்துக்கு தாய்லாந்து நடக்கக்கூடிய பயிற்சி இராணுவ பயிற்சி மைத்ரி என்று வழங்கப்படும் இருபத்தி ஆறு ரேம்பேஜ் ஏவுகணை எந்த நாட்டால் உருவாக்கப்பட்டுள்ளது இஸ்ரேல் இஸ்ரேல் உருவாக்கக்கூடிய இந்த ஏவுகணை பிறகு ரேம்பேஜ் இருபத்தி ஏழாவது கேள்வி ஏசிய பசிபிக் ஒளிபரப்பு மேம்பாட்டு நிறுவனம் ஏஐபிடி ஏசியா இன்டர்நேஷ்னல் ப்ராட்காஸ்டிங் ஏபிஐடி கரையும் நிர்வாக குழுவின் தலைவராக எந்த நாடு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது தட் இஸ் இந்தியா ஸோதான் செய்தி இருபத்தி எட்டாவது கேள்வி இந்தியாவின் இரண்டாவது பெரிய புலிகள் காப்பகமாக மாறியுள்ள புலிகள் காப்பகம் எது சுந்தர்பன் புலிகள் காப்பகம் சுந்தர்பன் புலிகள் காப்பகம் மறு சிந்தனை ஹேம்ஸ்டேக்கள் கொள்கை பாதைகளை வெளிநடத்தல் என்ற தலைப்பில் அறிக்கையை வெளியிட்ட நிறுவனம் எது நித்தி ஆயோக் நித்தி ஆயோக் இந்திய பதிவாளர் ஜெனரல் ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் ஆஃப் இந்தியா எந்த அமைச்சகத்தின் நிர்வாக கட்டுப்பாட்டில் கீழ் பணிபுரிகிறார் தட் இஸ் உள்துறை அமைச்சகம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் சமூகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழமையான வாலேசியன் சாத்தியமான கலைப் இங்கே தட் இஸ் தீவு இந்தோனேஷியா இந்தோனேஷியாவில் முப்பத்தி ரெண்டாவது கேள்வி இந்திய குறை கடத்தி கமிஷன் ஐஎஸ்எம் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது அணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் முப்பத்தி மூன்று டாடா டூ நீர்மின் திட்டம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அருணாச்சல் பிரதேசம் அருணாச்சல் பிரதேசம் முப்பத்தி நான்காவது கேள்வி அக்னி ஐந்து என்பது எந்த அமைப்பால் உருவாக்கப்பட்ட அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லும் திறன் கொண்ட கண்டமிட்டு கண்டம் வாயும் ஏவுகணை ஐசிபிம் இன்டர் காண்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல் ஆகும் தட் இஸ் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓ டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் முப்பத்தி ஐந்து சமீபத்தில் செய்தியில் குறிப்பிடப்பட்ட சூடோமோனஸ் இயற்கிசானா என்றால் என்ன தட் இஸ் பாக்டீரியாவோட பேர் பாக்டீரியாவோட பேர் சூடோமனோஸ் முப்பத்தி ஆறாவது கேள்வி சமன்வய சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பயிற்சியில் எந்த இரண்டு மாநிலங்கள் பங்கேற்கின்றன தட் இஸ் அஸ்ஸாம் மணிப்பூர் அஸ்ஸாம் மற்றும் மணிப்பூர் முப்பத்தி ஏழாவது கேள்வி திதாயி பழங்குடியினர் முதன்மையாக எந்த மாநிலத்தில் காணப்படுகின்றனர் பிரைமரியாக ஒடிசா ஒடிசா திதாயி ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாள் உலக கொசு தினம் மஸ்கிடோடே என்று அழைக்கப்படுகிறது அனுசரிக்கப்படுகிறது தட் இஸ் ஆகஸ்ட் இருபது ஆகஸ்ட் இருபது உலக மஸ்கிட்டோடே முப்பத்தி எட்டு ஆதி கர்மயோகி அபியானை எந்த அமைச்சகம் தொடங்கியுள்ளது தட் இஸ் பழங்குடியின விவகார அமைச்சகம் மினிஸ்ட்ரி ஆஃப் ட்ரைபல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் ட்ரைபல் அஃபேர்ஸ் நாற்பதாவது கேள்வி திட்டோஹாட் பறவை சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது கேரளா கேரளா நாற்பத்தி ஓராது கேள்வி சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட வீகார் ஏரி எந்த நகரத்தில் உள்ளது மும்பை ஹெவி ரெயின் ஸோ அதுவே இதாகிடுது அதனால தான் ஹெவி ரெயினால் பஸ் ஆகிடுச்சு ஸோ தட்ஸ் ரீசன் முப் நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி சமீபத்தில் முதன் முறையாக ஸ்டைலேட்டே ஸ்ரா எந்த எங்கு பதிவு செய்யப்பட்டது ஃபர்ஸ்ட் டைமாக கிரேட் சாகோஸ்கரை இன் இந்திய பெருங்கடல் நாற்பத்தி மூணாவது கேள்வி டஹாரியா பழங்குடியினர் முதன்மையாக பிரைமரியாக எந்த மாநிலங்களில் உள்ளனர் தட் இஸ் மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் உத்தரப்பிரதேசம் நாற்பத்தி நாலு சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட ரூபல்லா நோய் எந்த காரணியால் ஏற்படுகிறது இதுவும் வைரஸ் வைரஸ் நாற்பத்தி ஐந்து உதயம் சகி போர்ட்டல் உதயம் சக்தி சகி போர்ட்டல் எந்த அமைச்சகம் அறிமுகப்படுத்தியது சிறு குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் அமைச்சகம் தட் இஸ் எம்எஸ் எம்இ எம்எஸ் எம்இ நாற்பத்தி ஐந்து திப்பு சைகோவா திப்ரூ சைகோவா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது தட் இஸ் அஸ்ஸாம் அஸ்ஸாம் திப்ருகாட் அப்படின்னு யோசிக்கிட்டீங்கன்னா நாங்கள் வந்துடும் சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட மவுண்ட் எல்பரஸ் எந்த நாட்டில் உள்ளது ரஷ்யா எல்பரஸ் நாற்பத்தி எட்டு சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட ஹல்மான் பதாமி ஹல்மான் எப்ரிகாட் எந்த பகுதியில் முதன்மையாக காணப்படுகிறது லடாக் லடாக் ஐப்பத்தி ஒம்போது மின் ஜாக்ருதி தளம் எந்த அமைச்சகத்தின் முன்முயற்சி நுகர்வோர் விவகாரங்கள் உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் இறுதியாக ஐம்பதாவது கேள்வி முறையான வேலை உருவாக்கத்தை அதிகரிக்க சுதந்திர தினத்தன்று பிரதமர் அறிவித்த திட்டத்தின் பெயர் என்ன பிரதான் மந்திரி விக்ஸித் பாரத் ரோஸ்கார் யோஜனா பிரதான் மந்திரி விக்ஸித் பாரத் ரோஸ்கார் யோஜனா ஸோ தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் அண்டு இந்த நடப்பு நிகழ்வுகளை பாருங்கள் நிப்பாட்டி பாருங்கள் லிசன் பண்ணுங்கள் பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம முடிச்சிட்டோம் ஏன்னா எதுக்காகனா அடுத்து தேர்வு தரவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக முடிஞ்சால் இன்னொரு கொஸ்டின் ஒன் ஆர் டூ டேஸில் போடுவோம் ஸோ தேங்க்யூ தேங்க் யூ வெரி மச் ஃபார் லிசனிங் தேங்க்யூ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்